ஆஸ்ட்ரோ பக்தி டாஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாசு வருஷம் ராகு கேதுனுடைய பேச்சி அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு கேதுனுடைய பேச்சிகள் நடக்கிறது அந்த ராகு கேது பேச்சிகளை பற்றி சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இப்பொழுது ராகுகேது பயிற்சிகளை பற்றி பார்ப்போம் அனைவருக்கும் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ கிரகங்கள் பயிற்சி கேது பயிற்சி சனி பயிற்சி மாத பலன்கள் வருஷ பலன்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம் அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் சித்திரை மாசம் பதிமூணாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ராகு கேது இடம் பெயர்றாங்க ராகு கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு குழைய பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இப்போ இருக்கக்கூடிய இடம் மீனத்தில் ராகுவும் கண்ணியில் கேதுவும் இருக்கிறாங்க இப்போ இவங்க இறங்க போகிற இடம் அப்படின்றது ராகு பகவான் அப்படின்றது இறங்க போகிற இடம் அப்படின்றது பூரட்டாதி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்துலேருந்து மூணாம் பாதமான கும்பத்துக்கு ராகு பகவான் வராரு அதே போல் கண்ணிலேருந்து கேது பகவான் வரக்கூடியது சிம்ம ராசி சிம்ம ராசியில பொறுத்தளவுக்கு உத்தரம் ஒன்றாம் பாகத்துக்கு வரார் ஒன்று சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு வரார் இன்னொன்று குருவுடைய நட்சத்திரத்துக்கு வரார் ஆனால் ரெண்டு பேரும் வரக்கூடியது அப்படின்றது கேது வரப்போடியது சூரியனுடைய ராசிக்கு அவருடைய பையனான சனி பகவான் ராசிக்கு வரப்போவது ராகு இதுல என்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ராகு கேதுக்களுக்கு சொந்த இடம் கிடையாது எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வீடு உண்டு அதே போல் ராகு கேதுக்குன்னு தனியா வீடு கிடையாது அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் ராகுவும் கேதுவும் இப்ப ராகு கடந்த காலகட்டங்கள்ல குருவோடைய வீட்டில் இருந்து குருவுக்கு உண்டான சுபத்தன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு இப்போ இவர் இறங்கக்கூடிய இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கும்ப வீடு கும்ப வீடு அப்படின்றது சனி பகவானோட வீடு அப்போ சனி பகவானோட வீட்டில் ராகு இறங்குறாரு அப்போ ராகு சனி ரெண்டு பேருமே இயற்கை பாவர்கள் அப்ப இந்த காலகட்டங்களில் என்னென்ன நல்லது என்னென்ன கெட்டது நடக்க போகுதுன்றதை நம்ம பேச போறோம் அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க கண்ணிலேந்து கேது பகவானவர் உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரத்துல சூரியனுடைய வீட்டில் இறங்குறாரு அப்ப இந்த சூரியனுடைய காரகத்துவம் சூரியன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது ஒளி சூரிய ஒளியை வாங்கி தான் அத்தனை கிரகங்களும் செயல்படுது அப்போ கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்போ இந்த கண் ஒளி சம்பந்தப்பட்ட சூரியனுடைய வீட்டில் கேது பகவான் வர்றதுனால உலகத்தில் பொறுத்தளவுக்கு கண் நோய்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் ராகு கேது பயிற்சியில் அதே போல் ராகு வந்து சனி பகவானுடைய வரும்போது எலும்பு மஜ்ஜை இந்த பிராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு ராகு அப்படின்னாக்க பிரம்மாண்டம் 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 எந்த ஒரு காரியத்தையும் பிரம்மாண்டமாக நினைக்கக்கூடியவர் பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர் ராகு கேது அப்படின்னா ஞானக்காரகன் ஞானக்காரகன் சுருக்கும் தன்மை உண்டவர் சுருக்கும் தன்மை அப்படின்னாக்க நம்ம நூறு அப்படின்னா அது ஒன்றுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் ராகு ஒன்று அப்படின்னா நூறுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் இதை பற்றி மேலும் விரிவாகவும் விளக்கமாகவும் திரு அஷ்டுவே சையந்தார் அவங்க சொல்லுவாங்க ஐயா பொதுவாக சொன்னீங்க அதாவது பொதுவாகவே பார்த்தீர்களேன்னால் ராகுவும் கேதுவும் நூற்றி எண்பது பாகை பாகைகளில் இருக்கும் ராகு ஒரு முனையின் ஆரம்பம்னால் கேத்து ஒரு முனையின் முடிவாக இருக்கும் இந்த ராகு கேத்துவை பொறுத்தவரும் இந்த வருஷம் பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பத்தாம் மாதம் அக்டோபர் நவம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடும் ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர் ராகுவும் கேதுவும் ஒரு நட்சத்திர பாதத்துக்கு இரண்டு மாதங்கள் அதாவது அறுபது நாட்கள் வந்து கடந்து செல்லக்கூடியது இந்த ராகுவும் கேதுவும் சரி இந்த ராகு கேத்துவுக்கு வந்து இந்த ராகு கேத்துவினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஜாதகர்கள் இல்லைன்னா இந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பல ஏதாவது பொதுவான எளிமையான பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல பார்த்தீங்கன்னா ராகுவை பற்றி எடுத்துப்போம் ராகுவை பற்றி பொழுது முதல்ல அதற்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம் காயத்ரி மந்திரம் ராகுவினோடது அப்படின்னு பார்த்தாலே இல்லையனால் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது வந்து ராகுவுக்கு உண்டான காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுகிறது இது ஒரு நாளைக்கு நாலு முறையாவது சொல்லணும் இது சொல்றதன் மூலியமாக ராகுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும் சரி அடுத்து ராகு பகவானுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா ராகு பகவானுக்கு உண்டான கோவில்னு சொல்லக்கூடியது பத்ரகாளி இது வந்து உக்கிரகமாக இருக்கக்கூடிய அம்மனோ அதாவது பெண் தெய்வமோ ஆண் தெய்வமோ இந்த இரண்டு தெய்வங்களையும் எடுத்து அதற்கு வழிபாடு செய்வதன் மூலியமாக ராகு பகவானுக்கு உண்டான அதாவது எளிய பரிகாரங்களில் ஒன்றா சொல்கிறது அதுக்கப்புறம் வந்து இந்த கருப்பு நாகத்திற்கு வந்து உங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த நாகத்துக்கு வந்து பால் வைக்கிறது இந்த புத்துக்கு பால் தெளிக்கிறது இந்த மாதிரியான வழக்கங்கள் தொன்று தொட்டு நம்மளுடைய இதுவில் இருக்குது அது வந்து அந்தந்த குலத்தினுடைய வழி பிரகாரம் வந்து அவர்கள் செஞ்சு வருவார்களேயானால் அதாவது ஆடி மாதம் தை மாதம் இந்த மாதிரியான மாதங்களில் வந்து அவங்க ரெகுலரா பண்ணுவாங்க அவங்க வீட்டில் மூதாதையர்கள் பண்ணிட்டு இருப்பாங்க அதே மாதிரி சொந்த ஊர் கோவில் அதாவது தான் பிறந்த ஊர் கோவிலுக்கு சென்று வருவது ஏன் சொல்கிறேன்னா ராகு என்பவர் பிதாமகர் அதாவது தந்தையின் தாய் தந்தையின் தந்தை வழிபா சொல்லக்கூடியவர் பிதாமகர்னு சொல்லக்கூடியவர் அதாவது ராகுவின் ராகுவை பற்றி சொல்லக்கூடிய அதனால அவருடைய வழிபாட்டிற்கு சொந்த ஊர்ல சொந்த ஊர் கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வர்றதோ அந்த ஊர் கோவிலில் எல்லை கோவில் எல்லை தெய்வங்களுக்கு உண்டான வழிபாடுகளை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யக்கூடியது நிச்சயமாக ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் சரி இப்போ கேது பகவானை பற்றி பார்க்கலாம் கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்த கன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேது பகவான் அதீத ஞானத்தை எல்லா விஷயத்திலையும் நுணுக்கி நுணுக்கி அதாவது அதுல வந்து உள்ளுக்குள்ள போய் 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 நுண்ணறிவை செய்யக்கூடிய நுண்ணறிவை படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால கேது பகவானில் எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் விஷயம் இருந்ததுனாலும் அதில் கடைசியில் ஒன்றுமே இல்லை அப்படின்றது அதாவது வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்களேன் அந்த மாதிரி மொத்தத்தில் வந்து மனசு வந்து ரொம்ப கிளியர் ஆகிடும் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு கொண்டு வந்துடும் எந்த ஒரு விஷயத்திலையும் பற்றற்ற நிலையை கொண்டு வந்து விட்டு விடுவார் அதனால் இந்த பரதேச வாசம் அதாவது ஒரே இடத்துல தங்காமல் செல்லக்கூடிய அதாவது சித்தர்கள் யோகிகள் இவர்களுடைய போய் அவங்கள போய் சேவிச்சிட்டு வர்றது அவர்கள் இருந்த தளத்திற்கு போயிட்டு வர்றது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விசேஷம் அதோடு பார்த்த இல்லையானால் கேத்து பகவானுக்கு உண்டான எளிய அதாவது சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்றது அஷ்டோத் வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேது பகவானின் காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஏழு முறையாவது சொல்வதன் மூலியமாக கேதுவினால் வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக விளங்கும் இதை தவிர பார்த்த விநாயகருக்கு சதுர்த்திக்கு சதுர்த்தி போய் பாலோ இல்லைன்னா தேங்காய் உடைச்சிட்டு வர்றதோ இல்லை ஒரு ஒன்பது தடம் சுத்திட்டு ஒரு தோப்பு தோப்புகர்ணம் போடுறதன் மூலியமாக நிச்சயமாக ஆஞ்சநேயருக்கும் விநாயகருக்கும் செய்வதன் மூலியமாக கண்டிப்பாக கேத்துவை கேத்துவனுடைய பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம் இதை தவிர பார்த்த சித்தர்கள் யோகிகள் சொன்னோம் அதை தவிர வந்து இந்த ஆர்டிசம் சைல்டு மன நலம் குன்றியவர்கள் ஏன்னா கேத்து மனசை கலைக்கக்கூடியவர் உங்களை வந்து அப்படியே டிப்ரெசிவ் ஸ்டேட்டில் கொண்டு போவாங்க அதை தவிர ஓரத்தில் உட்கார வச்சு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் டெவலப் பண்ணக்கூடியவர் இதெல்லாம் வந்து கேத்துவினுடைய செய்யக்கூடிய வேலைகள் அதனால் இந்த ஆர்ட்டிசம் சைல்டுன்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு படிப்புக்கு அதாவது புக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது இதன் மூலியமாக கேத்துவுக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் மொத்தத்துல பார்த்தேன்னா இந்த ராகு கேத்து பயிற்சி ஒரு ஒரு ராசிக்கா நம்ம இப்போ சொல்ல போறோம் இந்த ராகு கேத்து பயிற்சியில எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராகுவோ அல்லது கேத்துவோ இல்லை ராகுவும் கேத்துவும் சரியாக இல்லை என்றால் இந்த சொன்னக்கூடிய சொல்லிய எளிய பரிகாரங்களை நிச்சயமாக செய்கிறது நல்லது இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவரே சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த கடகராசிக்கு பார்த்தலையானால் இவ்வளவு நாளாக ஒன்பதாம் இடத்துல இருந்த ராகு எட்டாம் இடத்துக்கும் மூணாம் இடத்துல இருந்த கேத்து ரெண்டாம் இடத்துக்கும் வர எட்டாம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் விற்று இருக்கிறார் அதாவது அஷ்டமத்து சனி நடக்கிறது சனியோட சேர்ந்த ராகு வேற எட்டாம் இடத்துல செய்யக்கூடிய வேலைகளில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் பண வரவிற்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து கேதுவும் அந்த பார்வை அந்த அந்த ஸ்தானத்தை பார்க்கக்கூடியவர் சனியாக இருக்கிறதுனாலும் கடகராசிக்காரர்களுக்கு பண வரத்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும் பேச்சில் ரொம்ப கட்டுப்பாடு இருக்கிறது நல்லது ரெண்டாம் இடத்துல கேது பகவான் வர்றதுனால் நீங்கள் பேச பேசக்கூடியது எல்லாமே தவறுதலாக புரிந்து கொள்ள புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மறைந்த ராகு அதனால் வந்து இருக்கிற இடத்த விட்டு வெளியில் இடத்துக்கு மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்தேன்னா வெளிநாடு வெளிவூர் வெளிவானம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு அமையும் இதை தவிர பார்த்தாலே ஏன்னா இந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய செல்வங்களை குறிக்கும் அதுவும் ராகு இருக்கிறதுனால எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அந்த திடீர் பொருள் வரவு அப்படின்னு சொல்லக்கூடியது இன்சூரன்ஸு இல்லைன்னா வந்து ஷேர் மார்க்கெட்டு இல்லைன்னா வந்து அதாவது ரெண்டல் வேல்யூஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இண்டஸ்ட்ரி மேனேஜ்மெண்ட்டில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சக ஊழியர்கள் மூலியமாக சக ஊழியர்கள் உங்களுக்கு கீழ்ப்பளிந்தவர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த ராகுவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்கு இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தலையானால் வேலை செய்யக்கூடியவர்கள் அதாவது கம்பெனியிலேயோ எதையோ வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதுசாக இந்த கம்யூனிகேஷன் லெவல்ஸில் இருக்கிறவங்க ஐடி செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க அது தவிர எண்ணெய் எண்ணெய் வித்துக்கள் இந்த மாதிரி வியாபாரத்தில் இருக்கிறவங்க அது தவிர பார்த்திங்களேன்னால் டெக்னாலஜி பேஸ்டு எந்த ஒரு விஷயமாக இருந்தும் நானோ டெக்னாலஜி ஏஐஇ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இதற்காக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் அதாவது இந்த ராகு கேது பயிற்சியின் மூலியமாக கேது ரெண்டாம் இடத்த இருக்கிறதும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தையும் வந்து இவர் பார்க்கறது இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உங்கள் சுகங்கள் நிச்சயமாக கெடும் அது தவிர தூக்கங்களை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புக்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இதன் மூலியமாக கணவன் மனைவிக்குள்ளே சற்று பின்னடைவு இருக்கக்கூடும் இதை வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த கேத்துவின் பெயர்ச்சியின் மூலியமாக கலைஞர்களுக்கு அதாவது இந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் அரசியல்வாதிகள் தொழிலாளர்கள் இவர்களுக்கெல்லாம் என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் வரும்னு நம்ம ஐயா அரியசரமும் ஐயாக்கிட்ட கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க கடகம் அப்படின்னாலே சந்திரன் இப்போ ரெண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு இதை தவிர ஏற்கனவே கடந்த டிசம்பர் மாதத்துலேருந்து அஷ்டமத்து சனியில் அவதிப்பட்டுக்கிட்டு வந்துட்ருக்கிறாங்க கடகராசிக்காரங்க அவதிப்பட்டுருந்தவங்களுக்கு மேலும் அவதியாக ராகு பகவானும் வந்து சேர்றாரு அவரும் சனியுடைய வேலையை கூட்டக்கூடியது எப்பொழுதுமே சனி பகவான் ராசிக்கு சந்திர பகவான் ச சனி இதுக்கு சந்திரனும் சனியும் பகை பெற்ற கிரகங்கள் மேலும் பிரச்சனைகள் வளரக்கூடிய வாய்ப்புகள் கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு உண்டு ரெண்டாம் இடமான வாக்குதனம் குடும்பஸ்தானத்தில் கேதுவும் சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் கணவன் மனைவி ஒற்றுமை குலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட வாய்ப்புக்கள் குறையக்கூடிய தன்மை உண்டு ஏன் அப்படின்னாக்க எட்டாம் இடத்துல அஷ்டமத்து சனி அஷ்டமத்து ராகு பெரிய வேலை கிடைக்குது பெரிய வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசி நேரத்தில் ஒன்றும் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகளை உண்டு பண்ணுவார் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எப்பொழுதுமே சந்திரனுடைய ராசிக்கு சனி பகை பார்ட்னர் கடந்த காலகட்டங்களில் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க அதை மட்டும் தொடருங்க இப்போ இந்த ராகு கேது அப்புறம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் சேர்ந்து செய்கிறது அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குமா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்காது ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்னால் நீங்கள் ஏமாற்றப்படக்கூடிய தன்மைகள் உண்டு ஏழாம் இடத்துல சனி பகவான் உங்களை அடிக்கடி பதட்டமான நிலையிலையும் பயங்கலந்த நிலையிலையும் கொண்டு வச்சுக்கிட்டே இருப்பார் மன குழப்பமான நிலையில் வச்சுக்கிட்டு இருப்பார் அவர் அடுத்தது என்ன செய்ய போகிறாரு அவருடைய காரியம் ஆகணும்னா எவ்வளோ வேணாலும் கீழ்த்தனமான காரியங்கள் இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் சுயதொழில் செய்கிறவங்களுக்கும் சரி பார்ட்னர்ஷிப் செய்கிறவங்களுக்கும் எச்சரிக்கையாக இருக்கிறது மிக மிக சிறப்பாக இருக்கும் உடல் ஆரோக்கியம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் ப்ராப்ளம் உண்டு ஏன்னாக்க ஏற்கனவே அஷ்டமத்தில் சனி நடக்குது எலும்பு மஜ்ஜை கால் முட்டிக்கால் இந்த இடத்துல உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா வாய்ப்புகளும் உண்டு யூக வணிகங்கள் என்று ட்ரேடிங் செய்யக்கூடியவங்களுக்கு ராகு எட்டில் இருக்கிறதுனால அந்நிய நாட்டில் ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றமான நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க கடகராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பெரிய அளவுக்கு ஏற்றமும் கொடுக்காது பெரிய அளவுக்கு இறக்கமும் கொடுக்காது இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னா கிடைக்கக்கூடிய ஐம்பது சதமான பலனும் கிடைக்காம போயிடும் அப்படின்னாக்க எந்த கோயிலில் போயிட்டு அந்த கிரகத்தை எந்த சுவாமியை சரணாகதி அடையணும் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா இதில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகுவும் சனியும் சேர்ந்துருக்குறாங்க சனி இருக்கிற ஒரே தொல்லை தான் ஐயா சொன்னது மாதிரியாக இப்போ ராகுவும் வந்து சேர்ந்தது வந்து அதிகமான தொல்லையை கொடுக்கறது ரெண்டாம் இடத்துல வந்து கேது இருக்காங்க இந்த மாதிரியான நான் மனநிலையில் நீங்கள் வந்து அவசியமாக போய் வணங்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்கிறது ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் கடல் க கடலுக்குள்ளற நவ சொல்லக்கூடிய நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய ச தேவிப்பட்டனம்னு ஒரு ஊர் இருக்குது அந்த ஊரில் போய் நீங்கள் போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த குடும்பத்தால் உள்ள பிரச்சனைகள் தொழில் பாட்னர்களால் உள்ள பிரச்சனை படிப்புனால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் கூடிய வாய்ப்புகள் உண்டு அது கடலுக்குள்ளற இருக்குது அந்த அந்த நவகிரகத்தை போய் வழிபட்டுட்டு வரணும் அது வழிபட்டுட்டு வாங்க அதேமாரி இந்த பல கலர்கள் க கலந்த துணி வஸ்திரங்களை வந்து தானமாக கொடுங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்போ புஸ்தகங்கள் வாங்கி கொடுங்க நோட்டு நோட்டு வாங்கி கொடுங்க இதெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகும் ரெண்டாம் இடத்தில் இருக்கிற கேதுவுனால வரக்கூடியதெல்லாம் விலகி உங்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் அதை போய் பண்ணிவிட்டு வாங்க கண்டிப்பாக இப்போ இந்த காலகட்டமும் நன்மையாக மாறும் அப்படின்னு சொல்லலாம் மேலும் உள்ள விவரங்களை நம்மளுடைய ஆஸ்ட கே செய்யங்கிறவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது இந்த கடக ராசியை பொறுத்தவரை எட்டாம் இடத்தில் ராகும் இரண்டாம் இடத்தில் கேதுவும் வராங்க முதல்ல ராகுவினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் எட்டாம் இடத்தில் வரக்கூடிய ராகு வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது இன்சூரன்ஸு ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் ராகு பார்க்கறது அப்படின்றதுனால கண்டிப்பாக தொழிலில் ஒரு பெரிய மாற்றம் இன்வெஸ்ட்மெண்ட் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேற்று மதத்தினர் வேற்று ஜாதியினர் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது ராகு எட்டாம் இடத்தில் செல்வதனால சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க அதாவது உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுத்துவாங்க ஏன்னா மூதாதையர்களை குறிக்கக்கூடிய அதுவும் தந்தை வம்சாதிகள் அதாவது தந்தையின் தந்தை தந்தையின் பாட்டனார் முப்பாட்டனார் அப்படி சொல்கிறோம் இல்லையா அவங்களாம் வந்து எந்த கோவிலில் இது பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த கோவிலுக்கு ஒரு தடவையாவது ஊருக்கு போயிட்டு வாங்க அது ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும் சரி கேதுவினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்னா இரண்டாவடத்தில் இருக்கக்கூடிய கேது சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சலசலப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பணம் வர்றது வந்து பாதி தான் வரும் அதாவது ஒரு நூறுரூவா வரணுன்னா அந்த இடத்துல ஐம்பது ரூபா தான் வரும் ஆனால் பணம் வரும் அவ்வளோ தேவையில்லை அஷ்டமத்து சனி இருக்கேன் பணம் வராமல் போயிடுமான்னா பணம் வரும் எஞ்சிய சேவைகள் உங்களுக்கு உண்டான சேவைகளுக்கு மட்டுமே அந்த பணம் வந்து செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகள் அதாவது இளம் படிப்பு அதாவது ஒன்றாவதுலேருந்து ஆறாவது வரலாம் படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிக்கிறதுல கொஞ்சம் ஜாகிரதையாக கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறது நல்லது பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க குழந்தைகளுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு பேச்சில் தொண்டை பேச்சு வரல் குரல் வளத்தில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது மொத்தத்தில் ஏன்னால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடு அவர்களுக்கு மாற்றம் இந்த ராகுகேத்து பயிற்சி மூலம் ஏற்படும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்